ஹலோ எவ்ரிஒன், உங்களை யாராவது BLACKMAIL பண்ணிகிட்டே இருக்காங்களா? அதாவது அது பெரிய விஷயமா இல்லாமல் இருக்கலாம், சின்ன சின்ன விஷயமாக தான் கூட இருக்கலாம். அது உங்கள் வீட்டில் கூட இருக்கலாம், இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில் இருக்கலாம். நீங்கள் இருக்க ஒரு குரூப்பில் அந்த ஒரு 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 சின்ன BLACKMAIL இருந்துகிட்டே இருக்கு. அதை வெளியே ரொம்ப சொல்ல முடியாது, ஆனால் அது ஒரு விதமான BLACKMAILாகவே தான் உங்களுக்கு தெரியும். அது உங்களுக்கு விரும்பாததை உங்களை செய்ய வச்சுக்கிட்டே ஏதாவது ஒரு வகையில் உங்களை செய்ய வச்சுக்கிட்டே இருக்காங்களா? இப்படிப்பட்டதான ஒரு சூழ்நிலைக்குள்ளே நீங்கள் இருக்கீங்கன்னா இந்த நாள்லையும் அந்த BLACKMAILலேருந்து வெளியே வாங்க. அது கடினமானது. இதை எதிர்த்தோன்னா இந்த ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளே நான் இழந்துருவேன், இந்த ஃப்ரெண்டையே நான் இழந்துருவேன், இல்லைன்னா என் ஃபேமிலியில் நான் இதை எதிர்த்துட்டேன்னா மிகப்பெரிய பிரச்சனை வெடிக்கும், இந்த ரிலேட்டிவ்ஸ்லாம் என் கூட இருக்க மாட்டாங்க அப்படின்லாம் என்ன பண்ணதுனே தெரியல அப்படின்ற ஒரு கொஷின் மார்க்குள்ளே இருக்கீங்களா? BLACKMAILலே நீங்கள் வாழ்க்கையை நடத்திட்டு போயிட்டே இருக்க முடியாது. அந்த மாதிரி சின்ன சின்ன BLACKMAIL தான் மிகப்பெரிய அடிமைத்தனத்துக்குள்ளாக கொண்டு போய் விட்டுரும். அது உங்களை மட்டும் இல்லை, உங்கள் அடுத்த சந்ததியையும் அதே நீங்கள் அதே இதுக்குள்ளே கொண்டு போகிற மாதிரியே தான் இருக்கும். இப்படி தான் இஸ்ரவேல் மக்களில் வந்து எகிப்தியர் அடிமைப்படுத்துகிறதும் இது இப்படி தான் இருந்தது. அந்த தலைமுறை மக்கள் என்ன நினச்சாங்கன்னா, நம்ம மட்டும்தான் அடிமையாக இருக்கோம் அப்படின்ட்டு. கொத்தடிமையாக இருக்கவங்க, கொத்தடிமையும் நம்மளுடைய நாட்டில் இருந்தது. அந்த கொத்தடிமையாக இருந்தவங்க கூட அவங்க நினச்சது அப்படி தான், நம்ம மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு BLACKMAILுக்குள்ளே, ஒரு அடிமைத்தனத்துக்குள்ளே அவங்க சொல்கிறதெல்லாம் மிரட்டுறதெல்லாம் கேட்டுட்டு அடிபணிஞ்சிட்டே இருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம பிள்ளைகள் இந்த இதுக்குள்ளே வரக்கூடாது, அவங்களுக்கு ஒரு நல்ல லைஃப் இருக்கணும், நம்ம கஷ்டப்பட்டதுன்னு பட்டோன்னா அவங்களுக்கு நல்ல லைஃப் கிடைக்கும் அப்படின்னு தான் அவங்க சகிச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க நினச்சது நடக்கலை. அவங்க பிள்ளைகளையும் ஏதோ ஒரு விதத்தில் அந்த அடிமைத்தனத்துக்குள்ளே கொண்டு வர மாதிரி தான் இருந்தது. அதனால அவங்க தலைமுறை தலைமுறையாக கொத்தடிமைகளாக வாழ்ந்த ஹிஸ்ட்ரியும் நம்ம நாட்டில் உண்டு. இஸ்ரவேல் மக்களும் அப்படி தான். அவங்க முதல் தலைமுறை அவங்க வேறு வழி இல்லாமல் அவங்க இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய பிள்ளைகள், அவங்களுடைய பிள்ளைகள், அவங்களுடைய தலைமுறையே அவங்க அடிமைகளாக இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இந்த அடிமைத்தனத்திலிருந்து அவங்க எதிர்த்து வெளியே வந்தது தான் மோசேயின் மூலமாக அவங்க வெளியே வந்தது. மோசே கடவுளுடைய அழைப்பை பெற்று அந்த மக்களிடத்துல போய் சொல்லும்போது அந்த நாட்டு ராஜா பார்வோன் ராஜாகிட்ட பேசும்படியாக அந்த மக்கள்கிட்ட போய் முதல்ல தான் சொல்லுவார், கர்த்தரை அனுப்பினார், உங்களுடைய இந்த பாடுகளிலிருந்து உங்களை விடுவிக்கும்படியாக கர்த்தர் என்னை அனுப்பினார் அப்படின்னு சொல்லும்போது கடவுளுடைய பலத்தோடையும் மோசேயுடைய ஒத்தாசையுடையும் இந்த மக்கள் வந்து அந்த அவ்வளோ காலம் அடிமைத்தனத்தில் இருந்த மக்கள் அதை எதிர்த்து அவங்க வந்து வெளியே வந்தாங்க. மோசேயோட ஒத்துழைத்து வெளியே வந்தாங்க. எப்போவுமே ஒரு அடிமைத்தனத்தில் இல்லைன்னா ஒரு பிளாக்மெயிலுக்குள்ளே இருக்கும்போது யாராவது நம்மளை காப்பாற்றிடுவாங்க, தானாக நம்ம வந்து இதுலேருந்து வெளியே வந்துடுவோம், இல்லைன்னா யார் BLACKMAIL பண்ணிகிட்டே இருக்காங்களோ அவங்க மாறிடுவாங்க இப்படிலாம் நினைக்காதீங்க. ஃபேஸ் பண்ணுங்கள். சில நேரங்களில் அதோடைய பாதிப்பு கொஞ்சம் இருக்கும். ஆனால் வாழ்க்கை பூரா பிளாக்மெயிலே இருந்துகிட்ருக்க முடியாது இல்லையா? நீங்கள் இருக்கிற இடம், நீங்கள் கூட போயிட்டுருக்க ஃப்ரெண்ட்ஸு, இல்லைன்னா நீங்கள் இருக்க ஒரு குரூப் வந்து ஒரு விதமான பிளாக்மெயிலே பண்ணி அவங்களுக்காக உங்களை யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்கன்னா நீங்கள் அதில் எதிர்த்து நில்லுங்க. உங்களுக்கு பிடிக்காததை நீங்கள் வந்து உடன்பட்டு செஞ்சிட்டே இருக்காதீங்க. நோன்ற வார்த்தையை சொல்லுங்கள். நோன்றது கண்டிப்பாக நம்மளை பல தேவையில்லாத காரியங்கள்லேருந்து நம்மளை பாதுகாக்கும். ஸோ நோன்ற வார்த்தையை எந்த எந்த இடங்கள்லையும் சொல்லணுமோ அந்தந்த இடங்கள்லையும் கண்டிப்பாக சொல்லணும். நோ சொல்கிறதுனால இவங்கெல்லாம் நம்மளை விட்டு போயிடுவாங்க, யாருமே நமக்கு இல்லாமல் ஆயிடுவாங்க அப்படின்னு பயந்துக்காதீங்க. அதுக்காக லைஃப் லாங் நம்ம ஒரு பிளாக்மெயிலுக்குள்ளேயே இருந்துக்கிட்டே இருக்க முடியாது. நிறைய நேரங்களில் வீடுகள்லேயும் இதை மாதிரி BLACKMAIL, முதல்ல நம்ம BLACKMAIL அப்படின்னா ஒரு பெரிய பெரிய லெவலில் நினைப்போம், அதுதான் BLACKMAIL சொல்லுவோம். அப்படிலாம் இல்லை, வீடுகள்லேயும் சின்ன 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 பெரிய பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும் நிறைய BLACKMAIL இருக்குது. நிறைய நேரங்களில் வீட்டில் யாராவது ஒருத்தங்க ஒரு பெரிய ட்ராமா குயினாகவே இருப்பாங்க. அவங்க அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி ஒரு பெரிய ட்ராமா போட்டு மற்றவங்கள எல்லாரையும் சைலண்ட் ஆக்கிடுவாங்க. மற்றவங்க பக்கத்தில் நியாயம் இருந்தாலும் இவங்க பண்ணுற ட்ராமானால மற்றவங்க அடங்கி ஒழுங்கி போக வேண்டியதாக இருக்கும். அது ரொம்ப நாளைக்கு நீங்கள் விட்டுட்டே இருந்தீங்கன்னா அது பெருசாகிட்டே தான் இருக்கும். அது நீங்கள் மட்டும் அடங்கி போகிறதா இருக்காது, உங்கள் பிள்ளைகளும் அடங்கி போகிறதா அது மிகப்பெரிய பாதிப்பு உங்கள் குடும்பத்தில் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்துகிறதா தான் இருக்கும். இந்த மாதிரி BLACKMAIL பண்ணுற மக்களை அப்படியே நீங்கள் வந்து ஒத்து போகாதீங்க. அதை கண்டுக்காமலே போயிட்டே இருக்காதீங்க. அதை ஒரு கட்டத்தில் எதிர்த்தோன்னா அந்த உறவு இல்லாமல் போயிடும், அந்த உறவினரே இல்லாமல் போயிடுவாங்க அப்படின்னு பயந்துக்கிட்டே நீங்கள் வந்து வாழ்க்கை நடத்தாதீங்க. சில விஷயங்களை தைரியமாக ஃபேஸ் பண்ணுங்கள். அதோடைய பாதிப்பு கொஞ்சம் இருந்தால் கூட உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு அழுத்தத்திலே வாழ வேண்டிய அவசியம் இல்லை.
உங்களுடைய வாழ்க்கையில் உறவினர்களோ, உங்கள் குடும்பத்தாரோ, வீட்டாரோ, உங்கள் பிள்ளைகளோ, ஹஸ்பண்டோ, ஒய்ஃபோ, மாமனார் மாமியாரோ, உங்களுடைய தாய் தகப்பனோ எமோஷ்னல் BLACKMAIL பண்ணிகிட்டே இருக்காங்கன்னா அதுக்கு அடிபணிஞ்சிக்கிட்டே போகாதீங்க. நீங்கள் அடிபணிஞ்சிட்டே போகும்போது அடுத்தது உங்களுடைய பார்ட்னரே நீங்கள் அடிபணிய சொல்லிகிட்டே இருப்பீங்க. அடுத்தது உங்கள் பிள்ளைகளையும் அடிபணிய சொல்லிகிட்டே இருப்பீங்க. இது ரொம்ப தப்பு. அதுக்கு முடிவே இல்லாமல் போயிடும். சில காரியங்களுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கும்போது அது கொஞ்சம் வலியானதாக தான் இருக்கும். ஆனாலும் அதை முற்றுப்புள்ளி நீங்கள் வைக்கலைன்னா மிகப்பெரிய வலியை, மிகப்பெரிய பாதிப்பை நீங்கள் சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இன்னும் நிறைய ஊழியக்காரங்கெல்லாம் BLACKMAIL எப்படி பண்ணுவாங்கன்னா, ஒரே சாபத்தை பற்றியே பேசுவாங்க. அது மற்ற மார்க்கத்தில் உள்ளவங்களுக்கு தான் அந்த நம்பிக்கை இருக்கும். எப்படின்னா, சாமி கண்ணை குத்திரும், இதை செய்யலைன்னா இது வந்துடும், இந்த பாதிப்பு வந்துடும், இதை செய்யலைன்னா அந்த பாதிப்பு வந்துடும்னு. ஆனால் கடவுள் அன்பாகவே இருக்கிறார் அப்படின்ற அன்பை குறித்து போதிக்கிற எந்த கிறிஸ்தவ இதில் கூட என்ன பண்ணுவாங்கன்னா, நீ தசம்பாகம் கொடுக்கலையா உனக்கு இந்த சாபம் வந்துடும், நீ ஊழியக்காரங்கள் செய்கிற தப்பை நீ சொல்கிறியா உனக்கு இந்த சாபம் வந்துடும் அப்படின்னே சாபம் சாபம்னே ஒரு BLACKMAIL பண்ணிட்டே இருப்பாங்க. எதுக்கு எடுத்தாலும் சாபம் சாபம் அப்படின்னே BLACKMAIL பண்ணி மற்றவங்கள வாய் திறக்கவே விட மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு பிளாக்மெயிலுக்குள்ளேயும் மாட்டிக்காதீங்க. யார் அது சின்ன பிளாக்மெயிலாக இருந்தாலும் சரி தான், பெரிய விதமாக இருந்தாலும் சரி தான், அதில் அடிபணிஞ்சு போயிட்டே இருக்காதீங்க. அதனுடைய பாதிப்பு மிகப்பெரிய அழுத்தத்தை உங்களுக்குள்ளே கொண்டு வரும். அந்த அழுத்தம் மிகப்பெரிய பாதிப்பை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வரும், உங்களுடைய தலைமுறைக்கும் கொண்டு வரும். அதனால் இந்த தேவையில்லாத BLACKMAIL பண்ணிகிட்ருக்க பீப்புளோட ஒத்து போகணும், ஏதோ வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போயிட்டே இருக்காதீங்க. அது ஒரு கட்டத்தில் உங்களை மிகப்பெரிய அடிமைத்தனத்துக்குள்ளேயும் கொண்டு போயிடும். ஃபேமிலி மெம்பர்ஸாக கூட இருக்கலாம், அது ஒரு சமூகமாக கூட இருக்கலாம். நம்மளுடைய நாட்டிலையும் இப்படிப்பட்டதான அடக்குமுறை தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிராக இருந்தது. அவங்க எல்லாத்துலேயுமே அடங்கி போயிட்டே இருந்தாங்க, வேறு வழி இல்லைன்னு. மிஷினரிகள் தான் வந்து சமூக நீதியை கற்றுக் கொடுத்தாங்க, கல்வி அறிவு கொடுத்தாங்க. அவங்கள பல தேவையில்லாத காரியங்கள்லேருந்து வெளி வர்றதுக்கு உதவி பண்ணாங்க. அதனால தான் இன்றைக்கி நம்ம சமத்துவம், சகோதரத்துவம் அப்படின்லாம் பேசிட்டு உரிமைகளெல்லாம் பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கோம். அதனால் சில இடங்கள்ல எந்த இடத்துல நோ அப்படின்னு சொல்லணுமோ அந்த இடத்துல நோ சொல்லணும். அந்த இடத்துல நம்ம நோ சொன்னால் அதோடைய பிரச்சனை அதிகமாயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டே வாழ்க்கையில் ட்ராவல் பண்ணிகிட்டே போகணும். சில பிளாக்மெயிலுக்கு உடன்பட்டு போயிட்டே இருக்கக்கூடாது.